கடவுள் அருள் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்லேருந்து சந்திரன் பேசுகிறேன். இந்த வரக்கூடிய மே மாதம் 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சார காலங்கள் ஒரு ஆண்டு காலங்கள் மிதுன ராசியில சஞ்சாரம் செய்வார். இந்த குருவின் பார்வை, குருவின் பலன் எந்தெந்த ராசிக்கு எந்த மாதிரி ஒரு நன்மையை கொடுக்கும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும், எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், எந்தெந்த ராசிக்காரர்கள் சுப நிகழ்வு நடக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு வீடு வாங்கக்கூடிய ஒரு தன்மை, சொத்து வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய கிரகமே குரு பகவான் தான். அப்போ அந்த குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது அனைவருக்கும் தெரியும். அப்போ அந்த சுப கிரகத்தோட பார்வை எந்தெந்த ராசிக்கு கிடைக்குது என்பதெல்லாம் 12 ராசி வழியாக உங்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுப்பார், இவரோட அருள் பார்வை எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இந்த 27 நட்சத்திர வழியாக 12 ராசிக்கும் இந்த குருவின் பலன் எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும் என்பதை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு உண்டான கருத்தை முன்வைக்கிறேன். அனைவரும் பாருங்கள். பார்த்துவிட்டு உங்களோட கருத்தை இந்த சேனல் வழியாக பதிவிடுங்கள். அந்த கருத்துக்கு உண்டான எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தையும் உங்களுக்கு பதிவிடுகிற நண்பர்களே. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம். ஒரு ராசி பலன் சொன்னோன்னே ஒரு சந்தேகம் வரலாம். அந்த சந்தேகத்தை இந்த உங்களோட கமெண்ட் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வழியாக பதிவிடுங்க நண்பர்களே. அதுக்குண்டான விளக்கத்தையும் எனக்கு நேரம் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு பதிலளிக்கிறேன். என்னோட செல் நம்பரையும் அதில் நான் பதிவிடுகிறேன். உங்களுக்கு எனக்கு சாயங்காலம் ஒரு 8 மணிக்கு மேலே உங்களுக்கு சந்தேகம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே. 12 ராசிக்கும் குரு பெயர்ச்சியோட ஒரு பலன். முதல் ராசியாக மேச ராசிக்கு குருவின் பலன் எவ்வாறு கொடுக்கும், எந்த மாதிரி ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தும் என்பது மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு கேள்வியாகவும் இருக்குது. என்னடா இப்போ தான் சனி பயிற்சி ஆச்சு, விரயச்சனி ஆச்சு நமக்கு அப்படிங்கிற ஒரு ஏழரை ஆரம்பிச்சிருச்சு, இப்போ வந்து குரு வேற பயிற்சிங்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை வேற ஏற்படுத்துறீங்களே அப்படின்னா, கிரகங்கள் சஞ்சார காலங்களை யாரும் நிறுத்த முடியாது, யாரும் மாற்ற முடியாதுங்க. அந்த சஞ்சார காலங்கள் ஜாதகத்துக்கு சாதகமாக பாதகமாக, அதாவது உங்களோட ராசிக்கு அது சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அடுத்தது உங்களோட ஜாதக பலன் முழுமையான இதை நிலைப்பாட்டை சொல்லுங்க. நாங்கள் சொல்லுவதெல்லாம் இந்த கோச்சார நிலையில் வரக்கூடிய குரு பகவானோட ஒரு பலன் எந்த மாதிரி இருக்கும் என்பதற்காக உங்களிடத்தில் இந்த சேனல் வழியாக பதிவிடுகிறேன்னு வச்சுங்களேன். இப்போ குரு பகவான் வந்து இப்போ இந்த மே மாசத்துல வந்துங்க மேச ராசிக்கு 3வது இடத்துக்கு போறாருங்க. 2ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போறாருங்க. எப்போ போறாருன்னு பார்த்தீங்கன்னா மே 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மதியம் 1 மணிக்கு மேலேங்க குரு பகவான் பயிற்சி ஆகிறார். ரிஷபத்தை விட்டு மிதுனத்துக்கு போறாரு. இந்த மிதுனங்கிறது உங்களுக்கு சகோதர ஸ்தானம், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஸ்தானம், முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஸ்தானம். பாக்கியாதிபதி விரையாதிபதி வரக்கூடிய குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போறதுனால தைரியம் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு குரு இருப்பதனால எதுலையுமே ஒரு சுமூகமாக ஒரு நிலைப்பாட்டை கொடுப்பாருங்க.
இப்போ சகோதரன் சகோதரிகள் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண யோகத்தை கொடுக்குங்க. அவங்களுக்கு ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஒரு சுப நிகழ்வு, சுப விரயங்கள் ஏற்படும்னு வச்சுங்களேன். எப்படிங்க இது நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது குருவின் பார்வை கோடி புண்ணியம் கோடி நன்மைன்னு சொல்றோம். அதாவது குரு பார்க்குற இடம் சுபிட்சம் பெறுங்க. குரு எந்த இடத்த பார்க்குறாங்களோ அந்த இடமெல்லாம் உங்க ராசிக்கு அது சிறப்புங்க. இப்ப குரு பகவான் அமர்ந்த இடம் பார்த்தா 3ஆம் இடம் மறைவு ஸ்தானம்னு சொல்லலாம். அதாவது மறைஞ்சுதாங்க வாலியை வதம் செஞ்சார் ராமர். அந்த வாலியை வதம் செய்யும் போது வாலி வந்து ஒரு கெட்டவராக இருந்தனால அவரை வந்து வதம் செஞ்சார் ராமர். அதை மறைஞ்சிருந்து வாலியோட சகோதரனை வதம் செஞ்சார். அந்த மாதிரி 3ஆம் இடம் மறைஞ்சிருந்து தன்னோட திறமையை காட்டக்கூடிய இடமும் அதுதான். அதே மாதிரி டாக்குமெண்ட்ஸ் சொல்லக்கூடிய இடமும் அதுதான். பத்திரப்பதிவுன்னு சொல்லக்கூடிய இடம் தான். தொடர்பு நிலையை சொல்லக்கூடிய இடம் தான். நமக்கு இந்த இடம் தான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான இடம்னு வச்சுங்களேன். தகவல் தொடர்நுட்ப உள்ள ஒரு வீடாகும் மிதுனம். அந்த வீட்டில் வந்து இப்போ குரு பகவான் போயிட்டாருன்னு வச்சுங்களேன். அப்போ அவரோட பார்வை பாருங்க, உங்களுக்கு முதல் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்க்குதுங்க. இப்போ இந்த மேச ராசிக்காரங்க இவ்வளவு நாள் திருமணமாகவங்களுக்கு திருமணத்தின் மூலியமாக விரைய செலவு கொடுக்குங்க. இப்போ ஏழரை சனி வந்துருச்சு, விரைய செலவுங்கிறீங்களா, எந்த மாதிரி கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்துவார். குரு பார்வைங்க 5ஆம் பார்வையாக உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குதுங்க. 7ஆம் இடத்தை பார்க்கும்போது அது என்ன, பொது தொடர்பு. பொது தொடர்பு மூலியமா உங்களுக்கு திருமண நிகழ்வு நடக்கக்கூடிய தன்மையும், அதே மாதிரி நீங்கள் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் செஞ்சு அதில் ஒரு தொழிலுக்காக ஒரு முதலீடு போடக்கூடிய தன்மையும் அந்த அந்த நிகழ்வை சுட்டி காட்டுதுங்க. அப்போ குருவின் பார்வை 7ஆம் பார்வையை வந்து 5ஆம் பார்வையை 7ஆம் இடத்தை பார்ப்பது மிகப்பெரிய சிறப்பை தருது. பொது தொடர்பு மூலியமா பொது வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மை அளிக்குது. அடுத்த பார்வை பார்த்து 7ஆம் பார்வையை பாக்கியத்தை பார்க்குது. பாக்கியம்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஒரு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு தன்மையாக குருவும் சனி சேர்ந்து 10, அதாவது உங்களுக்கு வரக்கூடிய 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ குரு பார்வை பாக்கியத்தை பார்க்கறதுனால அவரோட சொந்த வீட்டை பார்க்குறாரு. அப்போ நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாக்கியம் உண்டு, உயர்வு உண்டு அப்படிங்கிற நிலைப்பாடு இந்த குரு கொடுக்குறாருங்க. அடுத்தது 9ஆம் பார்வையை சிறப்பு பார்வைங்க. அவர் எந்த இடத்த பார்க்குறாரு தெரியுங்களா? உங்களோட தொழில் சார்ந்த பார்க்குறாருங்க. இதுதாங்க ஹைலைட்டுங்க. அப்போ குரு வந்து தொழில் சார்ந்த பார்க்கும்போது உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும்போது தாங்க உங்களுக்கு விரயமே நீங்கள் பண்ண முடியும், செலவே பண்ண முடியுங்கிறான். அப்போ தொழில் ஸ்தானமும் மேசராசிக்காரங்களும் இந்த காலகட்டங்க சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் இப்போ 7.5 வந்து எனக்கு விரைய செலவு அதிகம் கொடுக்குதுன்னா திருமணத்து மூலியமாக உங்களுக்கு விரைய செலவு கொடுக்கும், ஒரு வீடு கட்டுவது மூலியமாக ஒரு விரைய செலவு கொடுக்கும், ஒரு சொத்து வாங்குவதனால ஒரு விரைய செலவு ஏற்படும். அப்போ தொழில் அதிகமாக நீங்கள் முதலீடு போட்டு தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பொது வாழ்க்கையில் நல்பேரையும் பொது வாழ்க்கையில் நீங்கள் யார் என்பதையும் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குருவின் பயிற்சி காலம் உங்களுக்கு சுப நிகழ்வையும் சுப மங்களத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையாக இந்த ஆண்டு ஓராண்டு காலங்கள் உங்களுக்கு நன்மையை அளிக்க போகுது குரு பகவான். அதனால் மேச ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி வந்துருச்சுன்னு ஒரு கலக்கத்தோடு இல்லாமல் குரு பயிற்சி ஆகுதுன்னு ஒரு சந்தோஷத்தோட நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பயிற்சி இந்த ஆண்டு 2025-ஆம் ஆண்டும் சரி, 2026-ஆம் ஆண்டும் சரி, உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை குரு வழங்கப் போகிறார். உங்களுக்கு மங்களத்தை ஏற்படுத்த போகிறார். சுப மங்கள சுப நிகழ்வுகள் செலவுகள் நல்லா இருக்கு நண்பர்களே. இது மூலியமா உங்களுக்கு சந்தோஷம் பெருகும். உங்களோட சகோதரன் சகோதரிகளுக்கு இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச அளவுக்கு உதவி செஞ்சுட்டு வாருங்க. இன்னும் உங்களுக்கு பாக்கியத்தை அருளும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். உங்களுக்கு ஏதாச்சும் இதில் கருத்து சந்தேகம் இருந்தால் என்னோட நம்பர் அதில் இருக்குங்க. அதில் வந்து நீங்கள் 8 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லாட்டி அந்த சேனல் வழியாக நீங்கள் வந்து உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. எனக்கு நேரம் இருக்கும்போது உங்களுக்கு பதிவிடுகிறேன் நிச்சயமாக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.